ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நிரந்தரமற்ற வாழ்க்கையில் நிஜத்தை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றாய். நீ ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றாய். தீர்க்கமான முடிவில் இருக்கின்றாய். நீ ஓடி ஓடி திரிந்தாலும் ஓய்வு இல்லாமல் இருந்தாலும் அதனை கண்டு கவலைப்படுவதற்கு உன்னை சுற்றி சில உறவுகள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த உறவுகள் உன்னிடம் வந்து நீ ஓடியது போதும், ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் ஓய்வெடுத்துத்தான் ஆக வேண்டும். நீ போகும் பாதையில் பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இதை தாண்டி தாண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ, ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று எங்களுக்கு பயமாக இருக்கிறது. அதனால் நிறுத்திக்கொள் என்று உன்னிடம் சொன்னால் கூட, இல்லை, நான் தீர்க்கமான முடிவில் இருக்கிறேன், நான் நிஜத்தை தேடிதான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். அதற்காக எனக்கு என்ன ஆனாலும் சரி, என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, நான் பின்வாங்கவே மாட்டேன். நான் தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த முயற்சியில் தோற்பதற்கு எனக்கு நிச்சயமாக ஒரு வழியை நீங்கள் கொடுக்க வேண்டாம். நீங்கள் அமைதியாக இருங்கள். என்ன நடக்க வேண்டுமோ அது நடந்தே ஆகும். நான் போராடும் வாழ்க்கையில் என் அம்மா எனக்கு துணையாக இருக்கிறார்கள். அதனால் அந்த துணையோடு நான் போராடி முடிப்பேன். வாழ்ந்து முடிக்கும் வரை பல அனுபவங்கள் வரத்தான் செய்யும். அந்த அனுபவங்களை கண்டெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். காலம் அழைக்கும் வரை பல கடமைகள் எனக்கு இருக்கத்தான் செய்யும். அந்த கடமைகளை நான் செய்துதான் ஆக வேண்டும். நித்தம் ஒரு கவலை என் வாழ்க்கையில் வரும். அந்த கவலையை கண்டு நான் அஞ்சக்கூடாது. நிமிடத்திற்கு ஒரு மகிழ்ச்சி வரத்தான் செய்யும். நிமிடத்திற்கு ஒரு சோகமும் வரத்தான் செய்யும். ஒருபுறம் கடுமையான சொற்கள் என் மனதை பாதிக்கலாம். ஆனால் அந்த சொற்களை கண்டு நான் அஞ்ச மாட்டேன். நான் முன்னேறி செல்லும் பொழுது சில வாழ்த்துகளும் என்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வாழ்த்துக்களை கண்டு நான் நிச்சயமாக மனம் மகிழ்வேன். அதற்காக பெருமிதம் கொள்ள மாட்டேன். இன்னும் இன்னும் நான் ஓடிக்கொண்டிருந்தால்தான் வாழ்க்கையின் உயரத்தை நான் அடைய முடியும். நாளும் பொழுதும் பட்ட கஷ்டங்களை நான் மறக்கவில்லை. பல கஷ்டங்களை கடந்து விட்டேன். அந்த கஷ்டங்கள் தான் இன்றும் எனக்கு துணையாக இருக்கிறது. நான் போராடுவதற்கு நான் எப்பொழுதுமே தீர்க்கமான முடிவில் இருப்பது எதற்காக? நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அதனால்தான் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். அதனால் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் ஆபத்து வந்துவிடும் என்று எப்பொழுதுமே எதிர்மறை எண்ணங்களை உங்கள் மனதில் கொண்டு வர வேண்டாம் என்று உன்னுடைய உறவுகளுக்கு நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உன்னுடைய தைரியம் உன் அம்மா எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இப்படிப்பட்ட தைரியத்தை தான் உன்னிடம் நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என்னுடைய துணை இருக்கிறது என்று நீ நினைத்து விட்டாய் அல்லவா?
பாதைகள் பல கடினமாக இருந்தாலும் அந்த பாதைகளில் நிச்சயமாக பயணம் செய்வாய். பயணத்தில் வெற்றி உனக்கு கிடைக்கும். உனக்கு துணையாக நான் இருப்பேன். நிஜத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த நிஜம் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். நீயும் நினைத்ததை அடைவாய். நீயும் உயரத்தை அடைவாய். உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே.